Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan அப்படின்ற படப்பிடிப்புல படு பிஸியாக இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி வேலைகளையுமே கவனித்துக் கொண்டிருக்காரு. இதற்கிடையில் அவர் குடும்பத்திற்காக நேரம் செலவிட முடியாத நிலையுமே ஏற்பட்டிருக்காம். ஸோ அது மட்டும் இல்லாம Thalapathy Vijay அவர்களுடைய மகளான திவ்யா லண்டன்ல மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடன் விஜய் சருடைய மனைவியான சங்கீதாவுமே தங்கி அவங்களுடைய படிப்பை பார்த்துக் கொள்றாங்க. தளபதி விஜயோடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் இயக்குனராக அவதாரம் எடுத்திருக்காரு. அவருடைய முதல் படத்துல சந்தீப் கிஷன் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இதனுடைய படப்பிடிப்புல ஜேசன் சஞ்சய் அவர்கள் படு பிஸியாக செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. அவ்வப்போது அப்பாவை மீட் பண்ணுவதும் உண்டு. சோ இப்படி போக Thalapathy Vijay அவர்களை பிடிக்காத ஒரு சில கும்பல்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து Thalapathy Vijay அவர்களும் அவருடைய மனைவியான சங்கீதாவுமே பிறந்து விட்டதாகவும் டிவோர்ஸ் வாங்கிவிட்டதாகவுமே ஒரு சில அவதூறான விஷயங்களை பரப்பிட்டிருக்காங்க. சோ இவங்க யாரு அப்படின்றத தற்போது Thalapathy Vijay அவர்கள் கண்டுபிடித்து அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முயற்சி பண்றாரோ இல்லையோ, ஆனா அவருடைய மனைவியான சங்கீதா இது போன்று அவதூறு பரப்புவோர்கள் மீது கேஸ் போடுவேன் அப்படின்னு ஆவேசமாக பேசியிருக்காங்களாம். சோ Thalapathy Vijay அவர்கள் கடந்த ஆண்டு கட்சி பேரை அறிவித்ததுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை அதிகமாக இருந்துட்டு இருக்கு. சோ அநேகமாக ஆளும் கட்சியான திமுக தரப்புல இருந்து இது மாதிரி வேலையை பாக்குறாங்களோ அப்படின்ற கேள்விகளுமே பலரும் கேட்டுட்டும் இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.